இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
ஜெபம் அதை குறித்து ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன். ஏன்னா சில பைபிள் காலேஜ் நடத்துகிறவங்க கூட ஏசப்பா அப்படின்னு துவங்குறாங்க, இயேசு சுவாமின்னு துவங்குறாங்க. நம்ம வேத அடிப்படையிலே சில காரியங்கள் எனக்கு ஆவியான குணத்தை சொல்கிறேன். இயேசுவிட்ட ஜெபம் பண்ணலாமா இல்லை பிதாட்ட ஜெபம் பண்ணணுமா? அது ஒரு $1000 மில்லியன் கொஸ்டின். சிலர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, பிதாட்ட ஜெபம் பண்ண இயேசு கோவிச்சுக்குவாரோ? நம்ம ஆளுக்கு அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போமா? அதாவது இயேசுவின் சீடர்கள் 3.5 வருஷம் இயேசுவோட இருந்தாங்க. என்ன தேவையோ இயேசுவை வேணும் அப்படின்பாங்க, இயேசு கொடுத்தாரு. இப்போ வந்து கடைசி நாட்களிலே இயேசு மரிப்பதற்கு முன்பதாக எப்படி அந்த சீடர்களுக்கு அந்த டீச்சிங் நிறைய கொடுத்தார் இல்லையா? அதில் யாராவது வாசி போட முடியுமா? 16:23 முதல். அந்த நாளில் என்னது? After my resurrection day. Yes, இயேசு மரித்து உயிர் தந்த பிறகு
அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசு சொல்லிட்டாரு, நான் மரிக்க போறேன், மரித்து உயிர்க்க போறேன், பரலோகத்துக்கு ஏறி போக போறேன். அந்த நாள்ல நீங்க என்கிட்ட ஜெபம் பண்ண வேண்டாம். ஹலோ, அப்போ அன்புள்ள இயேசு சுவாமின்னு சொன்னா அவங்க வேத அறிவு இல்லாம ஜெபிக்கிறவங்க. வெளியே போயிட்டு இவர் ஒரு மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த வேத மாதிரியை பிபிலிக்கலா பேசுறேன். தொடர்ந்து வாசிங்க.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நாம நம்ப மாட்டோம் சொல்றாரு, சத்தியமா சொல்றோமா அப்படின்னோம்ல, அதை தான் சொல்றாரா.
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக் கொள்வதெதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார்.
என்ன சொல்றாரு? என்கிட்ட கேட்காதீங்க, இவ்வளவு நாள் நான் பூமியில ஒரு தெய்வமாகவும் மனுஷனா இருந்தேன், என்னன்னாலும் இயேசு. இனி வந்து அன்புள்ள இயேசு சுவாமி சொல்லாதீங்க. இயேசு சுவாமி கிடையாது, சுவாமின்னா விக்கிரகம். அந்த ஊழியக்காரர் இப்படி பண்றாரா? எனக்கு அதை பற்றி கவலை இல்லையா. பைபிள் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் பேசுவேன். ஒரு ஆள் இல்லையா சொல்லுங்களேன். அவர் பண்றார் இவர் பண்றார் சுவாமின்னு சொல்லாதீங்க, இயேசு சாமி அல்ல. ஓகேயா? அதே மாதிரி ஜெபம் பண்றதும் இயேசுகிட்ட கேட்க சொல்லல அவரு. பிதாவிடத்தில் கேளுங்கள், என் நாமத்திலே கேளுங்கள். நெக்ஸ்ட்.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை.
இதுவரைக்கும் நீ என்கிட்ட கேட்டீங்க, ஆனா என் நாமத்தில் என் மூலமும் கிடையாது. இயேசுவின் மூலம்ங்கிறதும் தவறான Prayer.
இயேசுவின் நாமத்தில், in the name of Jesus Christ. வாசிங்க.
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
எப்படி? இயேசுவின் நாமத்தில் கேளுங்கள், பிதாவினிடம் கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்று. 26.
அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள். உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
இப்போ எப்படி நம்ம ஜெபம் பண்ணா இயேசுவும் அதை வந்து பிதாவிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாரு? பிதாவிடம் இயேசுவின் நாமத்துல கேட்கும்போது இயேசு கோவிச்சுக்க மாட்டாரு, இயேசுவும் ரெக்கமெண்ட் பண்றாரு. ஓகேயா? இயேசு உங்க ஜெபத்தை அங்கீகரிச்சு பிதாவிட ரெக்கமெண்ட் பண்ணா பிதா பதில் கொடுப்பார். ஓகேயா? எப்படி ஜெபத்துக்கு பிதா இயேசு ரெக்கமெண்ட் பண்ணுவாரு? பிதாவே, லவ்விங் ஹெவன்லி ஃபாதர், பரலோக பிதாவே. அண்ணா அன்பு தகப்பன்னு சொல்லுவேன், அன்பின் பரலோக தகப்பனே சொல்லலாம்.